இதைத்தான் பிடிச்சிங்களானே எவ்வளோ பெரிய. Finally
After ten hours.
what a clarity. Okay, we are going fishing fishing. Me and Balachander Prabhakar வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். பிரபாகரை கூப்பிட்டு இப்போ போவோம், மீன் பிடிக்க போக போகிறோம். புழு தோண்ட போயிட்டு இருக்கோம் guys. Come on, let's go. Hi கட்டுங்க.
Thirty.
Prabhakaran வெளியே வாப்பா. ஓ காட்,
ஷாம்பு கேட்டேன்னா
ஷாம்பு இப்படி என்னப்பா சீக்கிரத்தாப்பா தண்ணி வாட்டு வாப்பா. எங்கப்பா மண்புழு இருக்குது?
ஏடா நீ பிடிக்காத வந்து குடிச்சுக்கடா.
நீ முடியல ஜி.
தலை பிரச்சனை.
ஓகே ஜி, எங்க சின்ன
ஆனா நீ ஏன்னா அந்த வீடியோ போடுவியாண்ணா?
வாணே, எல்லா வீடியும் போடலாம் வாணே.
எடிட் பண்ணுவானே அந்த மாதிரி. ஆ கிளாரிட்டி.
இங்கேயா? இங்க பா, இங்கேயா?
இங்க வரணும். என்ன
Spidey, Stony,
Stony
Stony Stark,
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
Stony Stark,
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
Tony,
சோதிக்காதீங்கடா, நீங்க சோதிக்காதீங்க.
Tony.
போடுறதுக்கா?
Yes, come here. Okay, mission failed. Prabhakar வீட்டில் மண்புழுலாம் பார்த்தீங்கன்னா நானும் பாலச்சந்தர் இப்போ வேற பக்கம் போயிட்டு இருக்கோம். வேற பக்கம் போய் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. நிறைய இருக்குன்னு நினைக்கிறோம். நிறைய இருந்தால் கண்டிப்பாக நிறைய மீன் பிடிப்போம். என்ன பார்த்துருந்தீங்க? கண்டிப்பாக. ஓகே காய்ஸ், அப்படியே பின்னாடியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. வாங்க பார்த்துக்கலாம். இங்கேயும் மண்புழுலாம் வேணா, புழு வாங்கிக்கலாம். சரி, நல்லா இருக்கு. நம்ம பாய்ஸ் வெயிட் பண்ணிட்டு போனாங்க. Doggies, welcome to my gang boys. Peter, come on Peter, Harry Potter,
Mahaprabhu, நீங்க இங்கே வந்துட்டீங்களா?
Karuppi. ஏய் ஏ கருப்பி ஓடுறேன். ஓகே போட்டுருவோம். வா, இந்த இடத்துல எங்காச்சும்.
ஃப்ரீயாக தான் வந்து
ஓகே பாய்ஸ், இங்கே தான் நான் வந்து மண்புழு தேட போகிறோம். நல்ல பிளேஸாக இருக்குது. டிக்கிங்
மண் பிடிக்கிறதுக்கு எந்த பிளேஸ் கரெக்டாக சொல்லி அப்படியே அண்ணா.
அதெல்லாம் தெரியல.
சோட்டா சோட்டா தான் இருக்குது, தெரியுதா?
ம் இது சோட்டா கட்டி இங்கே சோட்டா இல்லை சைடு தோடுறது பெஸ்ட் ஆபத்து
One hour later.
கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார் பாலசுப்ரமணி. இப்போ மண்புழு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எல்லா பக்கம் தேட வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த பக்கம் நல்லா இருக்குதோ அங்கே நீங்கள் டப்புன்னு பிடிச்சிடலாம் மண்புழுவை. இந்த பார்த்தீங்கன்னா மரத்தில் லைட்டாக ஈரமாக இருக்குன்னு தெரியுங்களா? இங்கே தான் மாட்டோம். அப்படி அண்ணன் தோண்டக்கு முன்னாடி இப்படி தான் இருக்கும் பார்த்துக்கங்க.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
இதே நார்மல் நார்மல் என்ன இப்படி தான் இருக்கும். மண்புழு ஏரியா இப்படி இருக்கும் பார்த்துக்கங்க. எல்லாம் வெயிலுங்கனால எல்லா மண்புழு உள்ளே போய் பதிங்கிட்டு அப்படி இருந்தாலும் பாலா விடாமல் முயற்சி பண்ணிக்க அப்படி. Come catch ball.
இப்பொழுது பாலச்சந்தர் தனது திறமையை நிரூபிக்கின்றார்.
கிடச்சிருச்சுல ஒரு பெரிய புழு கிடச்சிருல.
நிரூபிக்கும் பொழுது இங்கே ஒரு ஏகப்பட்ட மண்புழுக்கள் கண்டுபிடித்துள்ளார்.
ஏகப்பட்ட புழுக்கள் இங்கே வா. இந்தா இது சூப்பரா இங்கே வர புடி அந்த இது
சூப்பர் பாலச்சந்தர். சூப்பர் சூப்பர் சூப்பர். இதுதான் எங்க மண்புழு சேகரிப்பு தொட்டி. கொடுங்க பால். ஓகே, வா, பெருசாக ஒரு மாட்டிருக்கான். சூப்பர் பால். ஓகே, பால் திரும்பி.
இது நல்லா இருக்கே.
ஓகே பால், சூப்பர். இன்னும் உங்கள் திரும்பி காட்டுங்க பாலச்சந்தர்.
ஏன்னா குத்ததுக்கப்புறம் மொத்தம் சேஃப்டியாக உள்ள போயிடும். அதனால டக்குன்னு குத்தி தூக்கிடணும்.
ஆமாம், இன்னும் வெளில தான் இருக்குது. ஓ பால் செம்ம பெருசா. ஓய்
மண்புழுவாக பாம்பான அளவுக்கு பயப்படுத்த அளவுக்கு
ஏ வந்து விடாதே, உன்னை வைத்தான் நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்கிறது. Okay, it's huge produce to Balachander.
அதாவது யூஸ் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணி உங்கள் தோட்டத்தில் மண்புழு பிடிச்சிங்கனாக்கா மீன் பிடிச்சது போக எக்ஸ்ட்ரா மண்புழு வந்தால் திருப்பி கொண்டு தோட்டத்தில் விட்டுருங்க.
ம், ஆமாம்
ஏன்னா மண்புழுலாம் இப்போ எங்கேயும் கிடைக்கிறது இல்லை. ஏமா
எஸ், சொல்லுங்கள் பாலச்சந்தர்.
ரெக்கார்ட் பண்ணலையா?
ரெக்கார்ட் ஆகிடுது. Everything will be record.
இப்போ மண்புழு நீங்கள் வந்துட்டு பிடிச்சிங்கனாக்கா எப்படி நிறைய கொண்டு போவீங்க. சப்போஸ் பத்தாட்டி பிரச்சனை இல்லை. சப்போஸ் மிச்சம் ஆயிடுச்சுனாக்கா தயவு செஞ்சு கொண்டு வந்து தோட்டத்தில் விட்டுருங்க. ஏன்னா மண்புழு இப்போ எல்லாம் கிடைக்கிறது இல்லை.
ஆமாம்,
மண்புழு விலை விலை போட்டு வித்துருக்காங்க இப்போலாம். ஸோ மிச்சமான மண்புழுவை குழந்தைங்க தோட்டத்திலே விட்டுருங்க. அதான் உங்களுக்கு சேஃப்டி. அது எங்கே எடுத்தீங்க அதே பக்கம் விட்டுருங்க. ஓகேவா?
ஓகே, ஆமாண்டா.
மத்தாலும் வாங்கி போயிட்டா பாத்தியா?
எடுங்க எடுங்க.
குட்டி குஞ்சானா இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பெரிய ஆளாக மாட்டிக்கிறான். இப்போ எனக்கு பிடிச்சல இதே பெரிய மண்புழு. நான் வாழ்க்கையிலே பார்த்தலே இதே பெருசு. ஐயோ அம்மா எனக்கு பயமா இருக்கு.
ஏ
பால் இவ்வளோ பெருசாக பார்த்ததில்ல பால். இது புழு தானா?
இங்கே ஃப்ரேம் விட்டு விட்டு போகுதுனே. ஓகே
ஆக்சுவலாக கையில் பிடிக்க பயமாக இருக்குது. ஆ கையில் தொடாமே போட போகிறேன்.
போகிறோம். ஓகே, அடுத்து எவ்வளோ இங்க? ஓகே போடுங்க.
மீன் பிடிக்க மிகவும் உகந்த மீன்கள்.
ஓகே, பாலச்சந்திரன் மிகவும் திறமைசாலியாக செயல்பட்டு ஏகப்பட்ட மண்புழு பிடித்துள்ளார். ஸோ பாலச்சந்திரன் வச்சு தான் நம்ம இன்னைக்கு பிளானை சக்ஸஸ் பண்ண போகிறோம். வாங்க, இன்னும் ஒரு ஜீவன் வரவில்லை. பிரபாகரன் வந்து இன்னும் வீட்டிலேருந்து வரல. குளிச்சுட்டு வரேன்னு சொன்னால், ஆனால் இன்னும் ஆளை காணோம். எப்போ வருவான்னு தெரியல. அதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து போக போகிறோம். எங்கே பால் லொக்கேஷனு? கஞ்சப்பள்ளி. அங்கே போகிறோம். எவ்வளோ பெருசாக மீன் இருக்குன்னு காட்டுறோம். Stay tune guys.
Wait பண்ணுங்க. மேக்ரோ. ஓகே,
துண்டா
நிமிஷம்.
ஏன்னா என்னால் அவனுக்கு ஃபோனில் ஐயாயிரம் ரூபா லாபம் கிடச்சிருக்கு.
ஃபோன்லையா? எப்படி
பால் வியூ பயங்கரமாக இருக்கு பால். இது வேணா ஷார்ட்ஸ் போடுறான், மரணமாக்குடா.
நான் வா சீக்கிரட்டு வரேன். இளநீரின் சுவை எப்படி இருக்கின்றது நண்பர்களே? ஏய் ஏய்,
ஜம்முன்னு இருக்கு. அண்ணனுக்கு வந்திருக்கிறது.
ஒவ்வொருட்டி நல்லா இருக்கிறாங்க. வர்றா ஓடி நல்லா இருக்கிறா. Okay, thank you. Yes guys, இது குருமையாக போச்சுனே.
நம்ம தானே மரண வழக்கு கிடைக்க.
ஜம்முன்னு
ஜஸ்ட் படிக்கிறீங்களா? இந்தாங்க, டேக் it.
ம்.
இதெல்லாம் போட்டு போனா ஏன்டா பிளாஸ்டிக் கவரா நல்லா தான் இருக்குது.
ம் டேக் ஆகாம இருக்குல்ல. இதில் நீ எத்தனை ஃபில்டரை போட்டு என்ன பண்ண போறீங்களோ அது எனக்கு தெரியல.
ஏய், இதெல்லாம் எடுத்து எவ்வளோ பண்ண போறேன்.
ஆறாம் தேதி ஆமா செப்டம்பர் ஆறா? இங்கே தானே, இங்கே கஞ்சப்பள்ளி தான் போயிட்டு வந்துடலாம். காலையில் வீட்டுக்கு
பால் டெக்கா யாரும் தெரியுமில்ல?
வெக்கேஷன் நாம தான்.
யார் நீயா? ஏன் போட்டோ யாரு?
அவன் ஃபர்ஸ்ட் ராஜன் போட்டா மாப்பிள்ளையில யாரோ பால் திடீர்னு சொன்னான். பாரு அவன் போனா வந்து போடா, அவனுக்கே பைத்தியக்கார மாதிரி இருக்கிறான்.
ம் ஓகே.
கிட்டத்தட்ட ஐஃபோன் மாதிரியே தான்டா. ஐஃபோன் யூஸ் பண்ணி எந்த பிடிச்சிருக்கோ அந்த அளவுக்கு நல்லா இருக்குது.
ம் ஓகேண்ணே.
இது டிஸ்பிளே பயங்கரமாக இருக்குது.
அம்லா டிஸ்பிளேவா?
நம்மளோட தான் இதுதான் நடந்து போகணும்.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்? கஞ்சப்பள்ளி அந்த ஊர்
கஞ்சப்பள்ளி பிரிவு வருது. கஞ்சப்பள்ளி ஊர் இருக்குல்ல,
கஞ்சப்பள்ளி ஊர் தான் இது.
அப்புறம் கோழி பண்ணை தானே இருக்கு.
அந்த வேலை அந்த மாலை இருக்குல்ல, அது வந்து நேரம் வந்தால் இன்னும் ஒரு ஊர் தெரியுமா?
வேலாயம் மாலா
அடே அது அந்த ஊர் அங்கே இருக்கிற அந்த ரோடு, இது வேற ரோடுடா நீ சொல்றது.
வேற பக்கம் போயிட்டு இருக்கோம்.
குட்டைங்கண்ணே.
இருக்கிறாங்க மாறா குட்டை மாறின குட்டை
இதா ஓகே.
ஆத்திரம் விழுந்துடாத.
இங்கேயாண்ணே?
ஆமாம் ப்ரோ, இங்கே உட்காந்து பிடிக்கலாம் போல.
Okay, finally reach.
திறந்து பார்ப்போம்.
Okay, finally we reach the place. இதுக்குள்ளே போனோமா பாலச்சந்திரா? Come on boys.
என்ன பிரதர் போயிட்டோம்.
ஹாய், நல்லா இருக்கு. மீன் இருக்குமாடா? இன்னும் போனோமா? அரை கிலோமீட்டரா? ஐயோ அப்படி. So we are going. Prabhakaran பார்த்தீங்கன்னா தங்கலான மாதிரி போயிட்டு இருக்காரு. ஆ பயங்கர கூட்டமாக இருக்குது. வாட்டா குட்டை. ஏ விட்டாங்கடா. ஏ ஸ்டக்கின்.
காசு காசு வாங்கி
ஐயோ நான் பிளேஸ் பயங்கரமாக இருக்க மாட்டேங்குனே. Come on guys, we are going. ஒரு முள்ளுக்குள்ள சிக்கிட்டு இருக்கோம். ஐயோ போகிறாரு. இறங்கி வைக்கணும் பாருங்கண்ணே. இவரே மாட்டிக்கிட்டீங்க. வெயில் நான் வெயில்ரா சாமி, முடியல. ஏகப்பட்ட பேர் பாருங்க.
ஏழை ஆனால் நீ ஏன பாலா இரு,
இருங்க இருங்க, பேசுகிற கிட்ட
கை பிடிச்சி பாலா. சரி கைப்பிடுறா,
எப்படி புரியுற.
பிளாக் பண்ண வந்துக்கிறேன் பாலா.
ஓகே, நிறைய மீன் சிக்குதுங்களாங்க?
ஆ நாலு எப்படி பிடிச்சோம் பெரிய மீன்.
ஆ,
அப்புறம் இந்த பொடி குஞ்சு தான் கடிச்சிட்டேன்.
பிடிச்சி இருக்குங்களா? எங்கே பிடிச்ச எதில் வச்சுக்கிறீங்க?
என்ன பையில ஓ
இதுலையேவா? ஓகே, இதான் வரண்டா வரண்டா. நீங்கள் அப்படியே வரோம் தம்பி. பாய், டாடா சொல்கிறோம்.
ஏய் அண்ணன் போகிறேன்.
ஏய் பாய், பிடிச்சி அப்படியே வரோம் சரியா? அங்கே இருக்கு, நாங்கள் ஒரு கேங் கொண்டு வந்து பசங்க. சரிங்க, பார்த்து வரோம். தம்பிக்கெல்லாம் மீன் சிக்குதாடா? சிக்கிறது இல்லையா? எத்தனை பிடிச்சிக்கிறீங்க? ஒன்றே பிடிக்கலையா? அதனால அது புதுசாக வச்சிருக்கீங்க. என்ன ரெட் கலரில் பந்து அது? ஓகே, அப்படியே டாடா சொல்லுங்கடா. அண்ணா போய் பார்த்து வரேன். ஏ தம்பிகளே ரெண்டு பிடிச்சிருக்கானுங்களா? போங்க போங்கண்ணே. ஓகே, இங்கே பொருள் நல்லா இருக்குது. இங்கே எனக்கு தெரிஞ்சுங்க ஒழுங்கு வாய்ப்பு இருக்குங்க. என்ன நினைக்கிறீங்க?
இதான் ஆள் இல்லைன்னு கேட்குறேன்.
ஆ, ஏற்கனவே செல்ஃபோட் போய்க்கிறாங்க பாரு.
வா, எல்லாம் ஜம்மு நேரம் வச்சிருக்காங்க.
ஏகப்பட்ட கேங் இருக்குது பாக்ஸ் சுபாகரன்.
தெர்மாக்கோல் அவங்ககிட்ட வாங்கிருக்கலாம் கொஞ்சம். அங்கே இருக்குது.
ஆமாண்ணா, எங்கே பிடிச்சிக்கண்டா.
ஓகே, பார்த்து போங்களேன். இருங்க, my coming.
Location செமையா இருக்குது பாலா உனக்கு. அந்த மரமெல்லாம் பாரு, செம வியூவாக இருக்குது.
ஆமாம் வாடா. Okay, come on guys. Sir, அந்த மரத்தெல்லாம் பார்த்து இந்த பேய் பட்டு வர மாதிரி இருக்கிறா.
அவர் பிடிச்ச மீனை பார்த்தியா பாலா?
இல்லை பாரு, அவர் காய் பிடிச்சிருக்காரு.
மக்காதா
Finally we reach the place. Balachandran நம்ம இடத்துக்கு கொண்டாந்து காமிச்சிட்டா. அப்படி பிரபா ரெடி ஆகிட்டு அப்படி இப்போவே. அண்ணா உங்கள் திறமையை காட்டுங்கண்ணே. இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்குது. மீன் சிக்குமான்னு தெரில, ட்ரை பண்ணுறோம். ஓகே, அப்படியே ஒவ்வொருத்தர் இறங்குங்க.
இல்லையா? அந்த வளமா வந்து எங்கே இருக்குன்னு
ரெடி பண்ணுங்க தூண்டில.
தூண்டி பார்த்து எப்படி தெரியும் சொல்லுங்கள். அது இதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறோம்.
இந்த தூண்டிலே நாங்கள் ஆட்டையை போட்ட தூண்டி ஈஸியாக கிடச்சிருக்கு எங்களுக்கு.
அவர் பார்த்தா புடி கண்டுபிடிச்சிருப்பாரு என்னோட தான் சொல்லி.
மூங்கிலெல்லாம் நல்லா செஞ்சுருப்பாராட்டு, நல்ல மூங்கிலெல்லாம் பிடிச்சி செஞ்சுருக்காரு.
ஆ ஃபுல் டைம் பிஸ்னஸ் பண்ணிருப்பாரு நடக்குது.
ஆ இங்கே உங்கள் வீட்டில் இருக்கிற அவரா?
இல்லை இவர் இங்கே தான் இருந்தார், கிளம்பி போயிட்டு இருப்போம்.
கேட்பாரு பாலா.
கேட்காம இருப்பாரா? ஓகே, பால்ஸ் ரெடி பண்ணிட்டான். அப்புறம் உள்ளே போனாங்க நீந்திட்டு. இதெல்லாம் பார்த்தே பயமாக்குதுடா.
இங்கே தான்
ம் அனகொண்டா மாதிரி தெரியுதுல்ல. அனகொண்டா படத்துல மாதிரி தானே போயிட்டு இருப்பாங்க காட்டுக்குள்ளே தண்ணிக்குள்ளே.
பாலா லோ ஃப்ரேம் வச்சு எடுத்து பாரு, சூப்பராக இருக்கும் பாலா. லோ ஃப்ரேம் வச்சு கீழே
இங்கே கிடச்சதா ஜி?
ஜி அண்ணா
இவ்வளோ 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 திரும்ப போட்டால் கிடைக்குமாடா?
புழு புழு போடுவானுங்க.
தம்பி பாய்ஸ் எங்கே கிளம்பிட்டீங்க? அன்னைக்கு வேற எங்கே போகிறானுங்க. ஓகே, ரெடி ஆகிட்டாங்க ரெண்டு பேர் பாய்ஸ். இப்போ போடுங்க சார், போடுங்க சார்.
இருங்க,
என்ன வா சிக்கஸ்டி அடக்குது.
இப்போ பத்து சிக்கிக்கலாம்.
போடுங்க கைஸ். போறா பாஸ் எனி பாசிபிலிட்டிஸ்?
இல்லை போட்டோன்னே கொஞ்சம் டைம் ஆகும், அதுக்கப்புறம் கடிக்க ஆரம்பிச்சா ஃபுல்லாக கடிச்சிடும்.
பிரபா நம்ம சைடு. ஓகே, ரெடி பண்ணுங்க ஜி. பார்த்து போடுங்க, சிக்கச்சு போகுது ஜி. அப்புறம் உள்ளே போனாங்க. ஓகே, போடுங்க ஜி. ஓகே,
இந்த மாதிரி நெக்ஸ்ட் டைம் இந்த ஃபேனில் வச்சுருப்பாங்களா? ஆமாம், ரயில் பார்க்குறது
புழுவை பறி கொடுத்தார் பாலச்சந்தர். எங்க அது?
ஓகே, மண்புழுவை பித்து இவ்வளோ பெருசு போடுறியா? டேய் அண்ணன் எடுத்துக்கிட்டேன்ட்டு ஓடி போகுதுடா. எப்படி மாட்டுவது? ஓகே
லைட்டாக விட்டிங்கனாக்கா கடிக்கும் போது டப்புன்னு மாட்டிக்கும். அப்படி மண்புழு தண்ணி குடிக்கிற இடம் இருக்குமா?
ஓகே, பார்ப்போம். செத்து போயிருந்தேன். இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் தீவனி போட்டுக்கிறார்கள். எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
ஏப்படலாம் போட்டு போது
குச்சியில் மாட்டிட்டு பேசிக்கிறேன்னு நீங்கள் போங்கடே.
இது யானை பார்த்துங்க ஜி.
தம்பி பாய்ஸ் ஒன்றும் கிடைக்கலடா.
பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்னு?
இவங்க புழுவெல்லாம் ரொம்ப காட்ட மாட்டேங்கிறீங்களே பாய்ஸ் ரெண்டு பேரும்.
மாட்டிச்சுடா மாட்டிச்சுடா மாட்டிச்சுப்பா. எடுத்துக்க வீடியோ.
ஏய் இதைத்தான் பிடிச்சிங்களானே? எவ்வளோ பெரிதா பிடிச்சிருக்கீங்களானே? இதுக்காவா? டேய் என்னடா அது?
கண்ட குஞ்சு
அதை அப்படியே உள்ளே விட்டுறான். ஏன்டா
இதாகாதா ப்ரோ?
பாம்பு வெளி காட்ட மாட்டீங்களாப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து? ஏய் அவர் சொன்ன மாதிரி கடிச்சோன்னு சரக்கு சரக்குன்னு இழுத்துக்க மாட்டேன்.
ஏ அப்படி இழுத்து மாட்டாதுடா அது. ஜி கையில் ஒரு குச்சி
Ten years later, one utility later. இங்கே வந்து ஒன்றும் கிடைக்காதனால நாங்கள் வந்து வேறு பிளேஸ் போகிறதுக்கு பிளான் பண்ணிட்டோம். It's a failed ஏன் வாச்சந்தர். ஸோ வேறு பிளேஸுக்கு போக போகிறோம். வேறு பிளேஸ் போய் எந்த அளவுக்கு பிடிக்கிறேன்னு காட்டுறோம் காய்ஸ். என்ன கொண்டு போனதில்லை, மண்புழு தான் காலி. ஏன்னா ஏதாவது இடம் பார்த்தீங்களாண்ணே? ஆ போவோம் வாங்க. It's failed man. Sir அது போயிட்டு வரா. இறங்கி இறங்க இறங்குங்க. நியூ பிளேஸ் பார்த்து பத்திரமா போங்கடா. ஸ்விம்மிங்கா
பக்கம் குளிச்சு போங்க.
இதுக்குள்ளையா?
ஃபஸ்ட்டு பாருங்க.
Okay come on guys. ஏய் போடுங்களா போடுங்க. எங்கேயாச்சும் கிடைக்குதான்னு பார்ப்போம்.
மாமா தான்
தரமாலா எதுக்கு?
வீடியோ போடுறாங்க.
ஆமாம், finally
ரெண்டு மணிக்கு வந்து ஆறு மணி ஆறரைக்கு போனோம்.
migrate to new place guys. இங்கேயும் ஒன்றும் மாட்டல. ஸோ வேற பக்கம் போகிறோம்.
புல்லு
சொல்லுறாயா
போட்டோம். புல்லுக்கெல்லாம் மரண பொருள் வா நீ வேஷம் பாதி பாதி போடு ஏடா
இங்கே வாடா ஜிம்மி பாய்.
இருக்கிறதுலே மரண பொருள் தெரியுமா? கரத்த முடிச்சு போலாம்.
ஓகே பாப்பா,
கரத்த முடிச்சு எது தெரியுமா?
தெரியாது. அது அணுகுண்டு போட்டாலும் சாகான்னு சொல்கிறாங்களே, அப்படி தானே?
அது ரெண்டா கட்டானாலும் உயிரோட இருந்தா.
இது ரிஸ்க்லேயே தானே.
ஏய், தலை கட் ஆயிடுச்சுனாலும் பதினஞ்சு நாள் உயிரோட இருக்கும், தெரியுமா தெரியாதா?
ஓகே, பார்த்து போடா, அடியில் எனக்கு.
பதினாறு நாள் ஏன் சாகுதுனாக்கா அது தலை கட் பண்ணி சாகாது. பதினஞ்சு நாள் சாப்பிடாம இருக்கும்ல, அதுக்காக சாகாது.
Okay, plan to migrate another பிளேஸ்னே. இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம். பால் பார்த்து இறங்குனே. காலையிலேருந்து வந்து ஒரு மீனுங்க பிடிக்கலையாண்ணே.
லாஸ்ட் ரெண்டு கிலோ மாட்டேன்.
ஓகே, இரு, கீழே இறங்கி வரேன். Okay, try this place man. சின்ன சின்ன மீன் சுற்றி இருக்கு நிறையா. போட்டு பாருங்கண்ணே. பெருசு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. ஸோ we come on, ready பண்ணி போடுங்க. We will do our best. Okay, கடிக்கின்றது. களத்தில் இறங்குங்க பசங்க. பரவாயில்ல, நிறைய மீன் பிடிச்சி போக நடக்குது. அந்த மஞ்சள் பை ஃபுல்லாக மீன் தான் அப்படின்ட்டு இருப்பாங்க. மழை வர மாதிரி இருக்குல்ல. இங்கேயா வச்சிருக்குமோ? ஃபைவ் ஏஜ் நியூ பிளேஸ் நல்லா இருக்குனே. ஓகே, எங்கேயாச்சும் கிடைக்குமாடா உங்களுக்கு? Finally
One hour later.
Find one fish.
One utility later. நீ கொண்டு வா, பக்கத்தில் கொண்டு வா. Okay okay Balachander, we will do our best.
Guys, இப்போ ஃபைனலி fishing ஃபெயில் ஆனதுனால நாங்கள் வந்து வீட்டுக்கு திரும்பி போயிட்டு இருக்கிறோம். நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி நிறைய மீன் பிடிச்சி அங்கேயே இருந்து பிளான் பண்ணிப்போம். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பாய். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பாய்.
Bye.
Failed failed fishing title. மழை வரனால கிளம்பி போயிட்டு இருக்கோம். ஓகே பாய். நல்லா மீன் பார்ப்போம்.